Hello friends, welcome to my channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மணி மது மது ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். குழந்தையும் பிறந்துருச்சு. என்ன குழந்தை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நிறைய பேர் ஆர்வமாக இருக்காங்க. சிங்கம் பெற்ற பிள்ளை என்று அப்படின்ற தொடங்குற பாடலை அவங்க வந்து ரீல்ஸாக போட்டிருக்காங்க. குழந்தைய அவங்க அம்மா கையில் வாங்கியிருக்காங்க. ஸோ மதுவோட ஆசை தான் நிறைவேறி இருக்குது. அவங்க ரிலேஷன்ஸ் ஒருத்தர் கமெண்ட் செக்ஷனில் அதை வந்து தெரியப்படுத்தியிருந்தார். பாய் பேபி அப்படின்றத தெரியப்படுத்தி இருந்தார். ரெண்டு மூணு பேர் கேட்ட கேள்விக்கு அவர் ரிப்ளை பண்ணியிருந்தார். பாய் பேபி தான், பையன்தான் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருந்தார் அவங்க ரிலேஷன் ஒருத்தர். மோஸ்ட்லி நிறைய பேர் மதுவோட வயிறு கொஞ்சம் பெருசாக இருந்ததால் கேர்ள் பேபின்னு கெஸ் பண்ணியிருந்தாங்க. பட் பாய் பேபி, அதாவது மது என்ன சொன்னாங்களோ அது நடந்திருக்கு, பாய் பேபி பிறந்திருக்கு. உங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை நாம் தெரியப்படுத்திக்கிறோம் நம்ம சேனல் வழியாக. நீங்களும் வாழ்த்துக்களை கமெண்ட் செக்ஷன் மூலமாக தெரியப்படுத்திடுங்க நண்பர்களே. டிக்டாக்கர்ஸோட லேட்டஸ்ட் அப்டேட்டுகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you friends.